வணக்கம். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 ஜூலை மாதம் 23ஆம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு இந்த வாரத்தில் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் பலமான காலகட்டமாக எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆழமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். இந்த வாரத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இது மிகப்பெரிய அளவில் மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திரஸ்தானம் புத்திஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் மிகவும் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் சுக்கிரனுடன் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் சேர்க்கை பெற்று ராசிக்கு ஐந்தாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமல்லாமல் ராஜகிரகமான சூரியனும் ராசிக்கு ஐந்தாமிடத்தில் சுக்கிரன் புதன் போன்ற கிரகங்களுடன் சேர்க்கை பெற்று மூன்று கிரகங்களான புதன் சூரியன் சுக்கிரன் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த முக்கூட்டு கிரகநிலைகளும் பூர்வ புண்ணியஸ்தானத்தை பலப்படுத்துவதால் பல்வேறு விதங்களான பாதிப்புகள் நீக்கி நல்லபல அதிர்ஷ்டயோகங்களையும் வளர்ச்சிகளையும் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய விதத்தில் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இந்த வாரத்தில் புத்திக்கு அதிபதியான புதன் வக்ரநிலையில் இருந்தாலும் நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக தான் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது. சூரியன் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்தை பலப்படுத்துவதால் தந்தை தந்தை வழி உறவு முறைகளில் மிகப்பெரிய அளவில் நல்லபல அதிர்ஷ்ட நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கிறது. மனோகாரகரான சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்திலும் 12ஆம் இடத்திலும் ஜென்மராசிக்குள்ளும் மாறி இந்த வார காலகட்டத்தில் பெரும்பாலும் சாதகமாக பயணிக்கிறார். எனவே நீங்கள் தொட்ட விஷயங்கள் அனைத்திலும் லாபங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்திலும் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய வகையிலும் நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை சந்திர பகவான் உங்களுக்கு உறுதி செய்கிறார். மேலும் சூரியன் சந்திரன் புதன் என முக்கூட்டு கிரகங்கள் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தி யோகம் புதசுக்கிரயோகத்தையும் அதீதமான நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய விதத்தில் ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள். என்பது மட்டுமல்லாமல் இந்த காலகட்டத்தில் செவ்வாயும் குருவும் சேர்க்கை பெற்று குருமங்களயோகமும் நிறைந்து கிடைக்கிறது. ஏனெனில் ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குருவுடன் அவருடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய மங்களகாரகரான செவ்வாய் பகவானும் சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை வெற்றிஸ்தானத்திற்குள் பலமாக ஏற்படுத்துவதால் நீங்கள் எந்த விஷயத்தை மேற்கொண்டாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளுடன் செய்து முடிப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் அனைத்தையும் உடைத்து எறியக்கூடிய யோகங்களை ராசிக்கு மூன்றாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவும் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றனர்.
என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனி பகவான் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஏழரை சனி காலகட்டத்தின் ஆரம்ப காலகட்டத்தில் சனி பகவானுடைய வக்ரநிலை என்பது பல்வேறு விதங்களான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது என்பதில் துளி அளவும் சந்தேகமில்லை. மேலும் சர்ப்பகிரகங்கள் சாயாகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பை ஆராய்ச்சி செய்து பார்க்கின்றபோது ராகு பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஞானகாரகரான கேது ராசிக்கு 7ஆம் இடமான களஸ்திரஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற குருபகவான் ராசிக்கு 7ஆம் இடத்தை தன்னுடைய சுபபார்வையால் பலமாக பார்வையிடுகிறார். அதாவது கேதுவின் மீது குருவின் பார்வை வலுவாக விழுவதால் கேது சுபத்துவம் அடைகிறார். எனவே இந்த வார காலகட்டத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் கண்டிப்பாக பரிபூரணமாக பூர்த்தியாவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மற்ற ராசிக்காரர்களை விட மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கூடுதலாக உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. ஏனெனில் எதிர்மறையான எண்ணங்கள், மனக்குழப்பங்கள், எதிர்காலத்தை பற்றிய அச்சங்கள், எது எடுத்தாலும் தடுமாற்றமான நிலை, எந்த காரியத்தையும் குழப்பமான மனநிலையோடு அணுகுவது என அனைத்தையும் விளக்குவதற்கான நல்லபல யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. எனவே இந்த வார காலகட்டத்தில் நீங்கள் பல்வேறு விதங்களில் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் அனைத்தும் விலகி மிகச்சிறப்பான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் லாபங்களும் மிகவும் பலமாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் புதிய வாய்ப்புகளும் வெற்றிமேல் வெற்றி கிடைக்கக்கூடிய யோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரகாலகட்டம் அமைவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படுகிறது என்பதை மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. இந்த வார காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் மிகவும் பலமாக பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய பலமான அமைப்பில் செவ்வாய், சனி, சுக்கிரன், சூரியன், புதன் உள்ளிட்ட பெரும்பான்மையான கிரகங்களும் சந்திரனும் நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வகையில் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே மீனராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்களில் எதிர்பார்க்கின்ற அளவிற்கு மேல் வருமானங்களை உயர்த்திக் கொள்வதற்கான யோகங்கள் பலமாக கிடைக்கிறது. பணம் பற்றாக்குறை ஏற்படாத விதத்தில் உங்களுடைய பொருளாதார ரீதியான விஷயங்கள் சார்ந்த முயற்சிகளுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியோகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்துள்ளது. நீங்கள் நினைத்தபடியே பல்வேறு விதங்களான புனித யாத்திரைகளை மேற்கொள்ளலாம். அவைகள் வெற்றி நிறைந்தவைகளாக அமையும். இதுவரையில் நீங்கள் அடிக்கடி சந்தித்து வந்த உடல் உபாதைகள் குறைந்து மறைந்து ஆரோக்கிய தொல்லைகள் விலகி உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். பல்வேறு விதங்களில் குடும்பம் ரீதியாக சந்தித்துக் கொண்டிருக்கின்ற சிரமங்கள் அனைத்தும் விலகி நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சுப நிகழ்வுகளை வெற்றிகரமாக முடிவு செய்வதற்கான நல்லபல யோகங்கள் இந்த காலகட்டத்தில் உண்டு.
கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிரமங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த வார காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது. காரணங்களும் காரியங்களுமில்லாமல் உங்களுடைய மனதை வாட்டிவதைத்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான குழப்பங்கள் கவலைகள் என அனைத்தும் குறைந்து மறைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய மன நிம்மதியை அதிகரிப்பதற்கான யோகங்களும் கண்டிப்பாக குடும்பம் சார்ந்த பணிகளில் பலமாக இனிதாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு துல்லியமாக கிரகநிலைகள் தெளிவுபடுத்துகின்றன. நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனிபகவான் வக்ரநிலையிலிருப்பது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அதிர்ஷ்டயோக அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே உங்களுடைய கடின உழைப்பிற்கு கண்டிப்பாக அங்கீகாரம் கிடைக்கும். உத்தியோகம் ரீதியாக உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகளில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தடைகள் தாமதங்கள் அத்தனையும் நீங்குகிறது. சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகள் நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய செயல்பாடுகளும் உங்களுக்கு திருப்திகரமாக அமையும். வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் புதிய வேலைவாய்ப்புகள் போன்றவற்றில் வெற்றிகரமான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. உணர்ச்சிவசப்படுதலையும் தவறான சிந்தனைகளையும் தவிர்த்து ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடும்போது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான பொருளாதார ரீதியான முன்னேற்ற யோகங்கள் உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. வியாபாரத்துறை தொழில்துறையில் அதிகாரம் மிக்க பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த வார காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் கூட நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை அதீதமாக இந்த கிரகநிலைகள் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. எனவே இந்த வார காலகட்டத்தில் நீங்கள் பெரிய அளவில் நெருக்கடிகளை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உறுதியாக இல்லை என்பதை தீர்க்கமாக செவ்வாய் குரு உள்பட பெரும்பான்மையான கிரகங்கள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. எனவே நீங்கள் எதிர்பாராத புதிய யோகங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான பணிகளில் ஏற்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் இறக்குமதி ஏற்றுமதி சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற யோகங்களை பலமாக சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மற்ற ராசிக்காரர்களை விட மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கூடுதலாக உண்டு. உங்களுடைய மீனம் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் பலமாக ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தை பலப்படுத்துகிறார். எனவே உங்களுடைய வருமானங்கள் திருப்திகரமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த செயலை மேற்கொண்டாலும் அவற்றில் நீங்கள் எதிர்பார்த்தபடியே அதிகபட்ச வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகியுள்ளது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுடைய படைப்புகளுக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவிலான வரவேற்பும் ஆதரவும் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் யோசித்ததை விட பல்வேறு விதங்களான சிறப்பான விஷயங்களை செய்து முடித்து நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த வார காலகட்டத்தில் கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாக உண்டு. நல்ல முதலீடுகளும் திட்டமிட்ட செயல்பாடுகளும் உங்களுடைய வருமானங்களை லாபத்தின் மூலமாக பன்மடங்கு உயர்த்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார்.
அரசியல் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய கட்சியில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். மறைமுகமாக இருக்கின்ற சூழ்ச்சிகள் நீங்கும். உங்களுடைய வளர்ச்சி மேலோங்குவதற்கான யோகங்கள் உண்டு. பல்வேறு விதங்களில் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற வருமான வரி, நீதிமன்ற வழக்கு உள்ளிட்ட பல பிரச்சனைகளிலிருந்து எளிதில் மீள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. பல்வேறு விதங்களான சோதனையான நிகழ்வுகளை கூட சிறப்பாக கையாளக்கூடிய யோகங்கள் உண்டு. மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி ரீதியான பணிகளில் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட புத்திக்கு கல்விக்கு அதிபதியான புதன் சிறப்பாக பயணித்துக் கொண்டிருப்பதால் கல்வியில் நல்ல வளர்ச்சிகளும் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற முன்னேற்றங்களும் அதிகபட்ச வளர்ச்சிகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. செவ்வாய் சூரியன் உள்பட பெரும்பான்மையான கிரகங்கள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் விவசாயத்தில் நல்ல விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய கடின உழைப்பிற்கு ஏற்றவாறு வருமானங்களை உயர்த்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் பலமாக கிடைக்கிறது என்பதில் துளி அளவும் சந்தேகமில்லை. பழைய கடன்களை அடைப்பதற்கு நல்லபல அதிர்ஷ்ட வழிகள் பிறக்கும். இந்த வார காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குரு சுக்கிரன் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் எந்தவிதமான பணியாக இருந்தாலும் குடும்பம், வியாபாரம், தொழில் என அனைத்திலும் சிறப்பான முன்னேற்ற யோகங்களை பிரம்மாண்டமாக அதிரடியாக சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கிடைக்கிறது. இந்த வார காலகட்டத்தை உங்களுக்கு மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து வராகி அம்மனை வழிபாடு செய்யுங்கள்.